ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த அக்கிரமம், அநியாயம், பேராசை எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. கடவுள் வந்துட்டாரு, எல்லாரையும் காப்பாத்திடுவாரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுல நடிச்ச அத்தனை பேருக்குமே நன்றி, நன்றி, நன்றி. கொடுத்த காசு ஒர்த்து. இன்னும் அந்த படபடப்பு அடங்கல, அந்த கடவுளோடயே வாழற மாதிரி ஒரு ஃபீலிங். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, அருமை.
இந்த தமிழ் கன்னடத்துலேருந்து தமிழை மொழி மாற்றம் பண்ணியிருக்காங்க.
இல்ல இல்ல, இது அப்படி ஒண்ணும் நமக்கு புரியாமலாம் இல்ல, அருமையா புரியுது, புரியுது.
சரி, அருமையாக பண்ணியிருக்காங்க தமிழ்.
ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு காட்சியும் நல்லா புரியுது. அந்த ஆக்ஷன்லயே காட்டுறாருல, அதெல்லாம் ரொம்ப நல்லா புரிய ஆரம்பிக்கும்.
ஆமாம் ஆமாம். இது வந்து உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்காரு. உண்மை சம்பவத்தை எடுத்து கண்டிப்பாக இருக்குன்னு நல்லா இந்த கதை இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு தானே இப்ப வந்திருக்கோம்.
கண்டிப்பாக உண்மைதான். நீங்கள் ஃபர்ஸ்ட் பாகம் பார்த்துருப்பீங்க இல்லையா?
பார்த்தேன்.
அந்த பாகத்துக்கும் இந்த இப்போ இருக்கிற பாகத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்ன்றீங்க?
இன்னும் வைப்ரேஷன் அதிகமா இருக்கு.
ஆ
அப்ப கொஞ்சம் கம்மி. அந்த இது வந்து சும்மா சாதாரண கோயில் கடவுளை கும்பிடுற மாதிரிதான் இருந்தது. இது ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருக்கு.
சரி, கிருஷ்ணன்.
ரொம்ப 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 அதிகம்.
சரி, நல்லா ரிசப்ஷன் நல்லா சூப்பராக இருக்குது.
ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. A to Z எல்லாருக்கும் நன்றி தான்.
சரி சார்.
அதுல நடிச்ச அத்தனை தொழில்நுட்பக்காரங்களுக்கும் நன்றி. அந்த ஹீரோ பாப்பா சான்ஸே இல்லை. டைரக்டர் ஹீரோ யாருன்னு எனக்கு தெரியல, ஆனாலும் அப்பாப்பா வாய்ப்பே இல்லை.
ரிசப்ஷன் ரெண்டுமே அவர் தான் டைரக்ஷன், கதாநாயகன் அவர் தான் நடிச்சிருக்காரு.
அப்படியே ருத்ரனை பார்த்தா மாதிரியே இருந்தது. ஈஸ்வரனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரே நேர்ல வந்த மாதிரி.
நேராக சாமியாக வந்து நேராக வந்த மாதிரி இருக்கு.
அப்பா பாப்பா, ஆமா, அதுதான் உயிரோட்டமா இருக்கு, உயிரோட்டமா இருக்கு அப்படி.
உண்மை சம்பவத்தை வெளிப்படையாக எடுத்திருக்காரு, அதான் உண்மை. ஆ சரி சரி சரி, ரொம்ப நன்றி மேடம், thank you.
Pass நிஜமாலே ஜாலியாக பார்க்கலாம். ரொம்ப நல்ல படம், நல்லா எடுத்திருக்காங்க. கன்னடா இண்டஸ்ட்ரியில இப்படி ஒரு, I mean, they're in different segments today.
First பாகத்துக்கு செகண்ட் பாகத்துக்கு என்ன சார் டிஃப்ரெண்டாக இருக்குன்னு சொல்றீங்க?
சூப்பராக இருக்கு. சி, ஃபர்ஸ்ட் வந்து அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் தான். செகண்ட் பார்ட் வந்து மோர் காமெடி இதெல்லாம் அட்டாச் பண்ணியிருந்தாங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் ஸ்லோவாக தெரியும் மூவி. பட் ஒரு சில மூமெண்ட்ஸில் வந்து again make you to come back to the movie. So அந்த மாதிரி ஒரு படம் தான் அது. நிஜமாவே பார்க்கலாம். நான் நிறைய வெரி த்ரில்லிங் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கு. ரிஷப் வந்து வேற மாதிரி நடிச்சிருக்கான். அதுவும் எஸ்பெஷலி அந்த அவதார ரோல்லாம் எடுக்கும்போது is extremely no different.
First பாகத்தை அவர் தான் டைரக்டர் பண்ணி நடிச்சிருந்தாரு. இது இப்போ அதான் பண்ணியிருக்காரு,
இதுவும் அவரே தானே பண்ணியிருக்காரு, அவரே தான் நடிச்சிருக்காரு. ஸோ இன்டர்வல் பிளாக்கும் பார்த்தீங்கன்னாலும் சரி, கிளைமேக்ஸ் பிளாக்கும் பார்த்தீங்கன்னாலும் சரி, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கு.
பயங்கரமாக கலக்கியிருக்காரு.
நல்லா
இந்த படம் தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு
தமிழ்நாட்டில் இது ஓவராலாக எப்படி காந்தாரா ஹிட் ஆச்சோ அந்த மாதிரி இதுவும் கண்டிப்பாக ஹிட் ஆகும்.
இது வந்து பான் இந்திய படமாக தான் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து
ஆமாம்மா, சரி, நமக்கு இப்போ தமிழை தானே நாங்களே பார்த்துட்டு வரோம், ரைட்? ஸோ நடுவில் அந்த கன்னடாவோட வெர்ஷன்ஸ் தான், அந்த அந்த சாமி வர்றது ஆடுறது எல்லாமே கன்னடா வெர்ஷன்ஸ் தான் இருக்கும். பட் ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்க முடியும், என்ன சொல்ல வராங்கங்கிறது வந்து தாராளமாக புரிஞ்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் பாகத்துக்குள்ள உள்ள கதையை இந்த கதைக்குள்ள கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்களா, இல்லை வேற ஃபர்ஸ்ட் உள்ள கதைக்கும் இந்த கதைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
எது எது? சரி, அப்படி கிடையாது. மேபி ஒரு பேஸ்ன்னு வேணா நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் தவிர அந்த மாதிரி பெருசாக காட் பண்றது இல்லை. ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு கங்குவா ஃபீலிங்ஸ்லாம் வரும். ஏன்னா மோர் ஆஃப் நோ அப்படிதான் இருக்கு.
போர்க்களத்தில் இருக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க.
ஸோ அந்த காட்டுக்குள்ள எடுக்கிறது இதெல்லாம் இருக்கு. பயங்கரமான லொக்கேஷனு, செட்டிங்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக போட்டிருக்காங்க.
த்ரில்லிங்கா த்ரில்லிங்காக பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் பண்ணியிருக்காங்க.
நிஜமாவே வந்து சூப்பராகவே பார்க்கலாம். ஸோ you can ஆமாம், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ இன்னைக்கு காலைல நீங்கள் தான் பார்த்துருக்கீங்க. சரி, ரொம்ப நன்றி.
ஓகே, என்ன சேனல்?
காந்தாரா படம் எப்படி மேடம் இருக்கு?
இல்ல, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அழகா விஷுவலி வந்து அழகா பிரசன்ட் பண்ணிருக்காங்க. ஆக்டிங் வைஸும் நல்லா இருந்துச்சு.
ரிஷப் செட்டியோட என்ட்ரன்ஸ் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்கான்றாங்க.
Rishab Shetty through out the movie அழகா ஒரு சிங்கிள் ஹேண்ட்ல வந்து கேரி பண்ணிட்டாரு மூவியை.
ஃபர்ஸ்ட் பாகத்துக்கும் இந்த பாகத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும்?
விஷுவலி பயங்கரமான ஒரு ட்ரீட்டா இருக்கு. இது வந்து பிளாஷ்பேக் இல்லையா, அதனால வந்து சூப்பரா இருக்கு ஆக்சுவலி.
சூப்பராக இருக்கு.
பயங்கரமா இருக்கு ரொம்ப விஷுவலி.
இந்த படத்துல மக்களுக்கு என்ன கதைகள் சொல்ல வராரு ரிஷப் செட்டி?
இல்ல, அது see, அது சொல்லிட்டா நான் படத்தையே சொல்லிடுற மாதிரி இருக்கும். எல்லாரும் கண்டிப்பா வந்து படத்தை பார்க்கணும்.
உங்களோட கருத்துக்கள் என்ன உங்களுக்கு தெரியுமில்ல, பப்ளிக் கருத்துக்கள், அதான் நான் கேட்குறேன்.
இல்ல, ஜஸ்ட் ஒரு ஃபிக்ஷன் தானேங்க. இதுல வந்து கருத்து சொல்றது அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஃபிக்ஷன்ல வந்து எவ்வளவு அழகா பிரசன்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு அழகா பிரசன்ட்.
ஒரு படத்துக்கு என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காரு இல்லையா?
ஆமா, எல்லாமே 100% 100% படம் சூப்பர் டூப்பர் ஹிட்.
ரிஷப் செட்டி கரெக்டாக கொடுத்துருக்காரு. பிஜிஎம்லாம் எப்படி இருக்கு?
ஐயோ, ஆசமா இருக்குங்க.
மியூசிக்
மியூசிக், ஸ்கிரீன் பிளே, விஷுவல்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு.
நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு.
எல்லாமே சூப்பரா இருக்கு.
நான் அந்த படம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு மைல்கல்லாக இருக்கும் இல்லைங்களா?
டெஃபினட்டா.
கண்டிப்பாக இருக்கும்.